இப்போ ஒன்றுமே இல்லை, நான் வெளிப்படையாக சொல்கிறேன் சார். 3 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்தோம் 95ல் விஷ்ணு படத்துக்கு நான் தான் ப்ரொடியூசர் விஜய் சாருக்கு. இப்போ விஜய் சாரோட சம்பளம் வந்து 275 கோடி. இன்னும் என்ன ஏற்றிக்கிட்டே போவீங்களா? இன்னும் 500 கோடிக்கு போவீங்களா? பிரம்மாண்டங்கிற பேரில் எல்லாருமே இப்படி கூடி கும்மாளம் அடித்து இப்படி தயாரிப்பாளர்களை எல்லாம் ஓச்சு விட்டீங்கன்னா, ஒரு தயாரிப்பாளரை வந்து அடித்து கொன்று நீங்கள் படம் எடுப்பீங்களா? அப்போனா எல்லா டேரக்டரும் நல்லா சம்பாரிச்சு வச்சிருக்கீங்க, அப்போ நீங்கள் படம் எடுப்பீங்களா? சங்கர் எஸ் பிக்சர்ஸ் இப்போ ஏன் செயல்பாடில் இல்லை? இயக்குனர் சங்கர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு, தயாரிப்பாளர் சங்கர் எங்கன்னு கேட்குறேன். முதலீடு பண்ணுற ப்ரொடியூசரை அடித்து காலி பண்ணுறது இந்த தமிழ் சினிமாவில் மட்டும்தான் இருக்குது. மற்ற சினிமாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நாங்கள் வந்து பர்சன்டேஜ் பேசிஸில் வாங்கிக்கிறோம், நாங்கள் வந்து நடிச்சு கொடுத்துட்டு பண்ணிக்கிறோம், டேரக்டரும் சரி பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் சரி. இப்போ வந்து நடிகர்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன கலெக்ஷன் வருது, ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் என்ன, செகண்ட் டே கலெக்ஷன் என்ன. இதுக்குன்னா சம்பளத்தை அப்படியே டபுள் மாற்றணும். 200 கோடி வாங்குற நடிகன் அடுத்த படத்தில் வந்து 300 கோடி கேட்குறான். இப்போ நீங்கள் விஜய் மட்டும் வச்சு கேட்குறீங்க, ஏன் இந்தியன் 2 என்னாச்சு? அவரோட படமே வந்து டோட்டலாக உழுகுதே இந்தியன் 2. அப்போ நீங்கள் என்ன சொல்வீங்க? அப்போ நீங்கள் அந்த லைக்கா பணத்தை திருப்பி கொடுப்பீங்களா? யாராவது கமல்ஹாசன் கொடுப்பாரா? விவேகம்னு ஒரு படம் வந்து பெரிய தோல்வி அடைஞ்சோன்னே அது சிவா மேலேயும் பெரிய பேர் ஏதாவது கிரிட்டிசிசம் வந்துச்சு.
ஆமா.
அந்த பேனர் வந்து சத்யஜோதி அவங்களுக்கும் சில பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. அப்போ அஜித் என்ன பண்ணார், உடனே வந்து வாங்க விஸ்வாசம்னு ஒரு படம் எடுக்கலாம், அதே டைரக்டர் அதே பேனர் அதே ஆர்டிஸ்ட் எடுக்க சொன்னார். அந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு ஆஸ்கார் மூவிஸ் திரு Balaji Prabhu அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
வேல்பாரி வந்து எடுக்க முடியாதுன்னு சொல்ல வரீங்களா?
வேல்பாரி எடுக்க முடியாது அந்த ஆங்கிள்லேயே நான் சொல்ல வரல. நான் நீங்கள் வந்து சங்கரை மட்டும் டார்கெட் பண்ணாதீங்க. நான் இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக இன்னைக்கு இருக்கிற சினிமா இயக்குநர்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிற பிரம்மாண்டங்கிற பேரில் எல்லாருமே இப்படி கூடி கும்மாளம் அடித்து இப்படி தயாரிப்பாளர்களை எல்லாம் ஓச்சு விட்டீங்கன்னா, ஒரு தயாரிப்பாளரை வந்து அடித்து கொன்று குழி தோண்டி புதைச்சி சமாதியும் கட்டிட்டு வந்துடுறீங்க, பத்தாவதுக்கு ஒரு ரோஜாவும் வச்சுட்டு வந்துடுறீங்க. அப்புறம் அப்படியே அந்த தயாரிப்பாளர் நிமிர்ந்து வந்து அடுத்த படம் எடுப்பான். எந்த தயாரிப்பாளர் இன்னைக்கு இருக்காங்க? அதாவது வந்து நான் கேட்கறது 1000 கோடி 2000 கோடியில் படம் எடுக்கிறதுக்கோ 400 கோடியில் 500 கோடிக்கோ படம் எடுக்கிறதுக்கோ தயாரிப்பாளர் வேணும்ல. வர்ற தயாரிப்பாளர்கள் புதுசு புதுசாக வராங்க, வந்தவங்களையெல்லாம் நீங்கள் விட்டு வச்சாதானே. அவங்க 500 கோடி படம் எடுத்தவனுக்கு ஒரு 100 கோடி லாபம் கொடுத்துருந்தீங்கன்னா, வேணா ஒரு 50 கோடி லாபம் கொடுத்துருந்தீங்கன்னா சரி ஏதோ ஒர்க் பண்ணோம், அந்த படம் எடுத்தோம், நமக்கு இது லாபம், அடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வருவான். நீங்கள் அடுத்து இன்வெஸ்ட் பண்ணுற எண்ணமே இல்லாமல் தயாரிப்பாளர்கள்லாம் அடிச்சடிச்சு விரட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த தயாரிப்பாளர் வருவாங்க? அப்போ தயாரிப்பாளரே இல்லைன்னா நீங்கள் யாரை தேடி நீங்கள் படம் எடுக்க ஆரம்பிப்பீங்க?
நீங்கள் படம் எடுப்பீங்களா? அப்போனா எல்லா டேரக்டரும் நல்லா சம்பாரிச்சு வச்சுருக்கீங்க, அப்போ நீங்கள் படம் எடுப்பீங்களா?
அவங்களும் ப்ரொடக்ஷன் கம்பெனியெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பெரிய டேரக்டர், இப்போ அறிமுகமான நெல்சன்லேருந்து லோகேஷ் கனகராஜ்லேருந்து அவங்களும் தனியாக ப்ரொடக்ஷன் கம்பெனியெல்லாம் வச்சுட்டு தானே இருக்காங்க.
சார் எல்லாருமே ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சுருக்காங்க. அட்லி கூட தான் படம் எடுக்கிறாரு, நெல்சன் எடுக்கிறாரு, லோகேஷ் கனகராஜ் எடுக்கிறாரு, சங்கர் சார் எடுத்தார், அப்புறம் நிறைய டேரக்டர்ஸ்லாம் வந்து எடுக்கிறாங்க.
ஆமாம்
ஓகே, சங்கர் சார் எவ்வளோ பெரிய டேரக்டர், எஸ் பிக்சர்ஸ் எவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி, ஏன் ப்ரொடக்ஷன் பண்ணுறதில்ல?
ஆமாம். ம். லாஸ்ட்டாக இம்சையரசன் 2ல வடிவேல் அவர்களுக்கும் சங்கர் அவர்களுக்கும் சில கருத்துப்பாடு ஏற்பட்டதுனால அந்த ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கதா கேள்வி.
சரி, இம்சை அரசன் 2 வடிவேல் வந்து நடிக்கலை, கருத்து வேறுபாடு ஏற்பட்டுருச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் படம் எடுக்கலைங்கிறது உடன்படக்கூடிய பதிலாக இது. சரி, வந்து வடிவேலுன்ற ஒரு ஆள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்து படம் எடுக்க மாட்டீங்களா? அப்போ அடுத்து இனிமேல் படம் எடுக்கணும்னா வடிவேலு வச்சு தான் எடுப்பீங்களா? வேறு ப்ராஜெக்டே கிடையாதா? வேறு ஆர்டிஸ்டே கிடையாதா? வேறு டைரக்டரே கிடையாதா? ஏன் நீங்கள் தயாரிப்பு நிறுவனத்தில் தொடர்ந்து தயாரிப்பு பண்ணலை? இதுக்கு பதில் சொல்லுங்கள். சங்கர் எஸ் பிக்சர்ஸ் இப்போ ஏன் செயல்பாடில் இல்லை? அதுக்கு பதில் சொல்லுங்கள். படம் தொடர்ந்து எடுத்தாங்க, படத்து எடுத்த படங்களில் தோல்வி, அதுவும் பெரிய பிரம்மாண்ட படங்கள்லாம் அவங்க எடுக்கலை, இம்சை அரசனை தவிர எடுத்த படங்களில் தோல்வி. இம்சை அரசன் பார்ட் 2 ஆரம்பிக்கும் போது வடிவேலுவால் ஏகப்பட்ட பிரச்சனை, அதுலேயும் பெரிய பணம் இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த படம் ட்ராப் ஆகி போச்சு. இந்த மாதிரி பொருட்செலவு, அதாவது வந்து சேதாரம் நஷ்டம் அடைஞ்சிட்டாங்க. அதனால் வந்து இனிமே நம்ம படம் எடுக்க வேணாம்னு ஒரு தயாரிப்பாளர் சங்கர் தன்னுடைய படத்தை நிறுத்திட்டார், ப்ரொடக்ஷனை நிறுத்திட்டார். இயக்குனர் சங்கர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு, தயாரிப்பாளர் சங்கர் எங்கன்னு கேட்குறேன். நெல்சன் திலீப் குமார், அப்புறம் வந்து லோகேஷ் கனகராஜ், கார்த்திக் சுப்புராஜ், அட்லி படங்கள் எடுக்கிறாங்க. ஓகே, இன்னைக்கு எடுக்கிறாங்க, நாளைக்கு அவங்களோட படமும் அவங்க தயாரிப்பாளராக இருந்து, நான் சொல்றது இவங்களாம் டைரக்டராக விட்டுருங்க, இவங்களாம் தயாரிப்பு நிறுவனம் ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, இவங்களாம் தயாரிப்பாளர் தானே, இவங்களோட படங்கள் இப்போ தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே, நாளைக்கு அதாவது பிளட்டி பெக்கர் மாதிரி ஒரு படம் மறுபடியும் நெல்சனுக்கு வந்தால் நிலைமை என்ன?
சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை,
ஆமாம், சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைங்கிறது ஆடியன்ஸ் கிட்ட. அந்த தயாரிப்பாளருக்கு என்ன நஷ்டம், நெல்சனுக்கு என்ன நஷ்டம், அதை சொல்லுங்க.
பணத்தை திருப்பி கொடுத்ததா நியூஸ் வந்தது.
சார் ஒரு ப்ரொடியூசர் வாழ்ந்தாதான் சார் ஒரு டைரக்டரோ ஆர்டிஸ்டோ இந்த சினிமா தொழிலே வாழும். முதலீடு பண்ணுறவன் ப்ரொடியூசர், முதலீடு பண்ணுற ப்ரொடியூசரை அடித்து காலி பண்ணுறது இந்த தமிழ் சினிமாவில் மட்டும்தான் இருக்குது. மற்ற சினிமாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நாங்கள் வந்து பர்சன்டேஜ் பேசிஸில் வாங்கிக்கிறோம், நாங்கள் வந்து நடித்து கொடுத்துட்டு பண்ணிக்கிறோம், டேரக்டரும் சரி, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் சரி. சார் இப்போ ஒரு சின்ன படம் எடுக்கிறோம்னா அது வேறு விஷயம், அதோட டாபிக் நம்ம இங்கே டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். ஒரு பெரிய படம் பெரிய பொருட்செலவில் எடுக்கும்போது சார், எடுத்தோடனே எனக்கு வந்து 100 கோடி கொடு அட்வான்ஸு, எனக்கு டேரக்டர் அவர் எனக்கு ஒரு 50 கோடி கொடு, அப்புறம் வந்து பெரிய ஹீரோயின் நான் ஒரு 10 கோடி கொடு அப்படின்னு எல்லாருமே வாங்க, பெரிய கேமராமேன் இப்படி எல்லாருமே வாங்கினா அந்த தயாரிப்பாளரோட முதலீடு முதலே வந்து அட்வான்ஸுங்கிற பேரில் முடங்கிடுது.
அதாவது வந்து நீங்கள் ஷூட் பண்ணுறதுக்கு தயாரிப்பாளரை அனுமதிக்கணும். அந்த படம் அந்த முதலீடு எங்கேருந்து வாங்குறார் தயாரிப்பாளர்? வட்டிக்கு வாங்குறார். வட்டிக்கு வாங்கும்போது என்ன ஆகுது? ஒரு 3 வட்டியோ 4 வட்டியோ கட்டிக்கிட்டே வரணும். இவ்வளோ பெரிய அமௌண்ட்டுக்கு 100 கோடி ஒரு ஹீரோக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஒரு படத்தை ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த ஹீரோ உடனே டேட்ஸ் கொடுக்க போகிறதில்ல. அவர் வந்து ஒரு 6 மாதமோ 1 வருஷமோ 1.5 வருஷமோ 2 வருஷமோ கழிச்சு தான் அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு தேதி கொடுக்க போகிறாரு. அது வரைக்கும் வட்டி கட்டிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கீங்க. ஒரு டேரக்டரையும் கமிட் பண்ணிட்டீங்க, ஒரு ஆஃபீஸ் ரன் ஆகிட்டே இருக்குது. சார், ப்ரொடக்ஷனை வந்து நம்ம எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு முதல்ல தெரியும்.
ஓகே.
ப்ரொடக்ஷன் வந்து காஸ்ட் எப்படி குறைக்கிறதுன்னு தெரியும். அதுக்கு தயாரிப்பாளர்களுக்கு வந்து நடிகர்களாகட்டும், இயக்குநர்களாகட்டும், மற்ற பெரிய டெக்னீஷியன் ஆகட்டும், இல்லை பெரிய ஆர்டிஸ்ட் ஆகட்டும், யாராக இருந்தாலும் கோஆப்ரேட் பண்ணணும். தயாரிப்பாளருக்கு சப்போர்ட் பண்ணணும். தயாரிப்பாளர் மேலே பரிதாபம் காட்டணும். நம்ம எப்படி நம்ம அதாவது வந்து தயாரிப்பாளர் எப்படி போனாலும் போட்டோம், நம்ம வந்து நம்ம பாக்கெட்டுக்குள்ள காசு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறது என்ன மாதிரியான மென்டாலிட்டி?
ஓகே.
நீங்கள் வந்து உங்களை வச்சு படம் எடுக்கிற கோடிக்கணக்கில் படம் முதலீடு செய்கிற தைரியம் உள்ள ஒரு நபரை வந்து நீங்கள் வந்து கை கொடுத்து வாங்க சார் பண்ணலாம், சேர்ந்து பண்ணலாம், பார்த்துக்கலாம், என்னோடய சம்பளம் தானே 200 கோடி தானே, நான் பர்சன்டேஜ் பேசிஸில் வாங்கிக்கிறேன், இல்லை படத்தை முடிப்போம், எனக்கு ஒரு 20 கோடி கொடுங்க, படத்தை முடிப்போம், நம்ம வியாபாரம் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு நடிகன் சொன்னால், ஒரு இயக்குனர் சொன்னால், ஒரு பெரிய டெக்னீஷியன், பெரிய ஆர்டிஸ்ட் சொன்னால் எப்படி இருக்கும் தயாரிப்பாளர் சப்போர்ட்டு சொல்லுங்கள்.
ம்.
இப்போ படத்தை எடுக்கலாம்ல, அந்த 100 கோடி இவர் கொடுக்க வேண்டியது, அப்புறம் டேரக்டர் கொடுக்க வேண்டியது. யாரையுமே அட்வான்ஸ் வாங்காமல் நான் நடிக்க சொல்லல, மறுபடியும் சொல்கிறேன், அட்வான்ஸ் வாங்கிக்கோங்க, ஒரு 10% வாங்கிக்கோங்க. எங்கே போகிறார்? ஹீரோ வச்சு தானே மார்க்கெட்டு. ஹீரோ மீறி ஒரு படம் நடந்துருமா சொல்லுங்கள்? ஹீரோ மீறி ஒரு படம் நடந்துருமா?
ம்.
நடக்காது. ஹீரோ மீறி ஒரு ப்ரொடியூசரை படத்தை எடுத்துட்டு காசு கொடுக்காம ரிலீஸ் பண்ணிட முடியுமா? ஏகப்பட்ட சட்டங்கள்லாம் இருக்குது சினிமாவில். அப்படிலாம் யாரும் மீறி போயிட முடியாது. ஒரு சாதாரண ஒரு சின்ன காமெடி நடிகனுக்கு நீங்கள் டப்பிங் பேசுறதுக்கு முன்னாடி காமெடி கொடுத்து பேசினாதான் இன்னைக்கு காமெடி நடிகன் வருவான். அதை மீறி உங்கள் மேலே பரிதாபப்பட்டு பேசி கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, அவனை நீங்கள் ஏமாத்திட்டு ரிலீஸ் பண்ணீங்கன்னா ஏமாத்தி ரிலீஸ் பண்ண முடியாது. அவன் நடிகர் சங்கத்துக்கு போவான். நடிகர் சங்கத்துலேருந்து ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலுக்கு கடிதம் வந்து ஃபார்வேர்ட் ஆகும். உடனே அவங்க ஆக்ஷன் எடுத்து, சார் நீங்கள் அந்த நான் சம்பள பாக்கி இருக்க கொடுத்துருங்கன்னு சொல்லி வாங்கி கொடுத்துருவாங்க. இதுதான் இயல்பு.
Okay sir. Sir, இந்த ஒரு இடத்துல படம் ரிலீஸ் ஆகுது. இந்த கலெக்ஷன் ரிப்போர்ட்லாம் வருதுல்ல. இப்போ கூட வந்து கேம் சேஞ்சருக்கு வந்து 186 crores வந்து கலெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் கம்பெனியே வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் உண்மையா?
சார், நிறைய ப்ரொடக்ஷன் கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து first day collection, second day கலெக்ஷன்லாம் announce பண்ணுறாங்க. அதில் எந்த அளவுக்கு வந்து எப்படி சொல்கிறது அத்தன்டிகேஷன் இருக்குது அந்த கலெக்ஷன் ரிப்போர்ட்லங்கிறது நமக்கு தெரியாது. வெளியில் இருக்க யாருக்குமே தெரியாது. இதுதான் உண்மை. அந்த தயாரிப்பாளருக்கு தெரியும், அந்த தேட்டர்களில் ஓடுற டிஸ்ட்ரிபியூட்டருக்கு தெரியும், வேற யாருக்கும் பெரிய நடிகனுக்கு கூட தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் நடிகர்கள்லாம் இப்போ வந்து ரொம்ப சமத்தாயிட்டாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளி விழா படம் ஓடுனா கூட, ஓ நம்ம படம் ஓடுது, இப்போ வந்து 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கியிருக்கோம், அடுத்த படத்தில் 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கலாம், அந்த கால்குலேஷன் தான் இருப்பாங்க. இப்போ வந்து நடிகர்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன கலெக்ஷன் வருது, ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் என்ன, செகண்ட் டே கலெக்ஷன் என்ன, ஸோ ஓவரால் 4 நாள் கலெக்ஷன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்காங்க. எதுக்குன்னா சம்பளத்தை அப்படியே டபுள் மாற்றணும். 200 கோடி வாங்குற நடிகன் அடுத்த படத்தில் வந்து 300 கோடி கேட்குறான். சார் இது எங்கே நடக்கும் சொல்லுங்க? 200 கோடி ஒரு படத்தில் ஊதியம் வாங்குறீங்க, அடுத்த படத்துக்கு நீங்கள் 300 கோடி கேட்டால் ஒரு 225 கோடி கேடுங்க. சரி, ஒரு படம் ஓடலை, அற்ற ஃப்ளாப் ஆயிடுச்சு, அடுத்த படத்துக்கு நீங்கள் ஒரு 25 கோடி குறைச்சிக்கிறேன் சார்னு சொல்லுங்க. ஏன் அந்த மனப்பான்மை உங்களுக்கு யாருக்குமே வர மாட்டேங்குது?
எனக்கு மார்க்கெட் இருக்கு, எனக்கு மார்க்கெட் இருக்கு, நான் வாங்குறேன்.
அப்பயும் 200 கோடி தான் வேணும்னு கேட்குறீங்க. இல்லை, மார்க்கெட் இருக்கு, நீங்கள் வாங்க வேணாம், மார்க்கெட் இருக்கு வாங்குறீங்க, ஓகே. எவ்வளோ கேட்பீங்க? எத்தனை மடங்கு கேட்பீங்க சார்? ஒரு எத்தனை மடங்கு கேட்பீங்க? சரவண பவனில் ஒரு இட்லியை வந்து 2 இட்லியை வச்சுட்டு 100 ரூபா பில்லு போடும்போது நம்ம சாப்பிட்டுட்டு என்னடா அது 100 ரூபா போடுறான் பில்லு ச்சே அப்படின்னு நினச்சிட்டு வரமே, அந்த என்ன மென்டாலிட்டி ஆடியன், அதாவது மக்களுடைய மென்டாலிட்டி என்னவா இருக்குது? 100 ரூபா போடுறோம் 2 இட்லிக்கு அப்படி தானே பேசிட்டு வரோம். அது அதே மாதிரி தான் நீங்கள் வந்து 200 கோடி வாங்குற நீங்கள் 300 கோடி அடுத்த படத்துக்கே கேட்டிங்கன்னா, 100 கோடி ஜாஸ்தி கேட்டிங்கன்னா எப்படி அது சரி சொல்லுங்க? அப்போ எப்படி சினிமா சரியாக வரும்? அப்போ எப்படி தயாரிப்பாளர்கள் பொழைப்பாங்க? நீங்கள் வந்து இது வந்து சார் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்து 2 பேரும் கோஆப்ரேட் பண்ணி, ஆர்டிஸ்ட் ஆகட்டும், ப்ரொடியூசர் ஆகட்டும், டேரக்டர் ஆகட்டும், எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணி இன்னும் 150 200 பேர் டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க. ஒரு லைட் மேன் வந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டா கூட உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஷூட் பண்ண முடியாது. அத்தனை பேரோட உதவியும் தேவை. சினிமானா வந்து it is அதாவது எப்படி சொல்கிறது, all together put all together, எல்லாரும் சேர்ந்தாதான் இந்த ஒர்க் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டு முயற்சி தான் அது.
கூட்டு முயற்சி.
கூட்டு முயற்சி. அதை வந்து நீங்கள் தனியாக எனக்கு ஹீரோக்கு வேல்யூ இருக்குது அதனால தான் புக் பண்ணுறாங்க, அதெல்லாம் ஓகே. நான் என்ன கேட்குறேன், எத்தனை மடங்கு சம்பளத்தை ஏற்றுவீங்க? இப்போ ஒன்றுமே இல்லை, நான் வெளிப்படையாக சொல்கிறேன் சார். 3 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்தோம் 95ல் விஷ்ணு படத்துக்கு நான் தான் ப்ரொடியூசர், விஜய் சாருக்கு. இப்போ விஜய் சாரோட சம்பளம் வந்து 275 கோடி 30 வருஷத்துக்குள்ள. ஏன் 30 வருஷமே ஆகலை அவரோட மார்க்கெட். ஓகே, அதெல்லாம் ஓகே, நம்ம இல்லைன்னு சொல்லலை. எத்தனை இன்னும் என்ன ஏற்றிக்கிட்டே போவீங்களா? இன்னும் 500 கோடிக்கு போவீங்களா?
சார், நான் இவ்வளோ தொகை சம்பளம் வாங்குறேன் அப்படின்னா என்னை வச்சு படம் பண்ணி கலெக்ஷன் அதுக்கு மேலே தானே வருது. அப்படிங்கிறப்போ என்னை வச்சு அதுக்கு மேலே வர்றப்போ நான் அந்த அளவுக்கு சம்பளம் ஏத்துறதுல என்ன பிரச்சனை? என்னை வச்சு நீங்கள் சம்பாரிச்சுக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல வருது இல்லை?
சரியான பாயிண்ட்.
ஆ ஆ ஆ ஆ இல்லை கீழே வரலையே.
கலெக்ஷன் மேலே வந்தால் ஓகே, ரைட்டு, கேளுங்க. கலெக்ஷன் கீழே வந்தால் ஒன்றுமே இல்லைன்னா திருப்பி கொடுப்பீங்களா?
இல்லை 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 நான் விஜய் படத்தையே நான் உதாரணமாக சொல்கிறேன்னே.
அப்படியே இல்லை. ஏன் சார் கீழே வரல? எந்த படம் கீழே வரல? ஏன் கோட் படத்தில் வந்து உங்களுக்கு வந்து கலெக்ஷன் ஆச்சு இல்லைன்னு சொல்லு சார். சில மாஸ் ஹீரோஸ்க்கு வந்து அந்த கலெக்ஷன் வந்துடும், புரியுதா உங்களுக்கு? எல்லா மாஸ் ஹீரோஸ்க்கும் வராது. விஜய் ஒரே ஒரு ஆளாக வந்து நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டு நம்ம பேச முடியாது, புரியுதா உங்களுக்கு? அதாவது exceptions are not examples. அதாவது வந்து அவர் வந்து ஒரு எக்ஸப்ஷன், அவருக்கு என்ன படம் வந்தாலும் ஓடுது, புரியுதா உங்களுக்கு? அதனால் அவரை ஒருத்தரை வச்சே நீங்கள் வந்து இந்த விவாதத்தை வந்து நீங்கள் தொடர்ந்தீங்கன்னா அது முடியாது. மற்ற ஹீரோக்கெல்லாம் ஓடலையா? இப்போ நீங்கள் விஜயை மட்டும் வச்சு கேட்குறீங்க, ஏன் இந்தியன் 2 என்னாச்சு? கமலஹாசனுடைய மார்க்கெட், கமலஹாசன் என்ன சாதாரண நடிகரா? tamil cinema பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஆளுமை, எவ்வளோ பெரிய ஆளுமை கமலஹாசன். எத்தனை வருஷமா நடிக்கிறார், எத்தனை மாதிரியான என்னென்ன மாதிரியான படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. அவரோட படமே வந்து டோட்டலாக உழுகுதே இந்தியன் 2. அப்போ நீங்கள் என்ன சொல்வீங்க? அப்போ நீங்கள் அந்த லைக்கா பணத்தை திருப்பி கொடுப்பீங்களா? யாராவது கமலஹாசன் கொடுப்பாரா? இல்லை அந்த படத்தை எடுத்து இயக்குனர் கொடுப்பாரா? யாருமே நம்ம கமலஹாசன் அந்த படத்தினுடைய இயக்குனர் அப்படி டார்கெட் பண்ணி நம்ம பேச வேண்டாம். யார் மேலேயும் நம்ம காழ்ப்புணர்ச்சியெல்லாம் கிடையாது. இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒரு நடிகருக்கு ஒரு பெரிய படம் தோத்துருச்சு, அப்போ வந்து அந்த இயக்குனரோ தயாரிப்பாளரோ வாங்கின பெரிய சம்பளத்தில் முழு சம்பளத்தையும் கொடுக்க வேணாம். சார் நீங்கள் எனக்கு ஒரு 200 கோடி கொடுத்தீங்க, இந்தாங்க உங்களுக்கு எவ்வளோ பெரிய நஷ்டம், எவ்வளோ சார் எனக்கு 400 கோடி தான் நஷ்டமாச்சு சார், 100 கோடி நான் தரேன், 100 கோடி நான் தரேன் அப்படின்னு. சரி, வாங்கின பணத்தை கொடுக்க வேணாம், விடுங்க, நஷ்டமாயிருச்சுல்ல. இப்போ அந்த படத்துக்கு கூப்பிட்டு அதே கம்பெனியை கூப்பிட்டு அதே லைக்காவோ ஏதோ ஒரு கம்பெனி அதை கூப்பிட்டு, சார் 200 கோடி போன படத்தில் சம்பளம் கொடுத்தீங்க, இப்போ 100 கோடி வாங்கிக்கோங்க, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன், நான் சப்போர்ட் பண்ணுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னாதான் அவன் தெம்படைவான். பூஸ்ட் குடிச்ச மாதிரி இருக்கும். ரைட், ஒரு ஆர்டிஸ்ட் கூப்பிட்றாரு, இவ்வளோ சம்பளத்தை குறைச்சிக்கிறேங்கிறாரு, 200 கோடி போன படத்துக்கு வாங்கினவர் இன்னைக்கு 100 கோடி வேணாம், 100 கோடி ஏத்துறீங்க இல்லை, 100 கோடி இறக்குங்க, கொடுங்க. அந்த அந்த பாதிக்கப்பட்ட தயாரிப்பாளர்கிட்ட மட்டுமாவது வாங்குங்க, அப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எதுவுமே பண்ண மாட்டேன்னா
பணத்தை திருப்பி கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறத ஸ்டாண்டில் தான் எல்லா நடிகர்களும் இருக்காங்களா?
சார் பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டாம். நான் இப்போ கூட சொல்றேன், பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு இருக்க மிகப்பெரிய மார்க்கெட்டை வச்சு அதே தயாரிப்பாளர் கூப்பிட்டு குறைச்சு பண்ணுங்கன்ற பணம் 200 கோடி வாங்குற இடத்துல 100 கோடி பண்ணி கொடுங்க அதே தயாரிப்பாளருக்கு. உங்களால் தோத்த ஒரு தயாரிப்பாளர், உங்களால் நஷ்டமடைஞ்ச ஒரு தயாரிப்பாளர், உங்களை நம்பி படம் எடுத்த ஒரு தயாரிப்பாளரை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, அவனுக்கு கை கொடுத்து தூக்கி விடுங்கன்னு தான் சொல்கிறேன். அடுத்த படம் சார் நீங்களே பண்ணுங்க. அஜித் பண்ணார் விவேகம்னு ஒரு படம் வந்து பெரிய தோல்வி அடைஞ்சோன்னே அது சிவா மேலேயும் பெரிய பேர் ஏதோ கிரிட்டிசிசம் வந்துச்சு.
ஆமாம்.
அந்த பேனர் வந்து சத்யஜோதி அவங்களுக்கும் சில பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. அப்போ அஜித் என்ன பண்ணார், உடனே வந்து வாங்க விஸ்வாசம்னு ஒரு படம் எடுக்கலாம், அதே டைரக்டர், அதே பேனர், அதே ஆர்டிஸ்ட்டு போட்டார், அதே மியூசிக் டைரக்டர்னு நினைக்கிறேன், எடுக்க சொன்னார். அந்த படம் சக்ஸஸ்ஃபுல் ஆச்சு, பெரிய சக்ஸஸ் ஆச்சு. அதில் வந்து பெரிய சம்பளத்தை குறைச்சிக்கிட்டார் அஜித். கொடுங்க சார் இது கொடுங்க அப்படின்னாரு. இந்த தன்மை வந்து எல்லாருக்குமே வரணுமே, எல்லாருக்கும் ஏன் வர மாட்டேங்குது? அப்போ நீங்கள் தயாரிப்பாளர் சப்போர்ட் பண்ணும்போது நஷ்டத்தில் இருந்த தயாரிப்பாளர் நஷ்டத்தை வந்து ஈடு கட்டிடுறாருல, லாபமே கிடைக்க வேண்டாம், ஈடு கட்டுறாருல, அப்போ அவர் அடுத்த படம் எடுப்பார்ல.
ஓகே ஓகே.
அப்போ நீங்கள் அவரை தொடர்ந்து நஷ்டத்திலே கொண்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா அடுத்த படத்தை எந்த தயாரிப்பாளர் வந்து எடுப்பார்? அந்த தயாரிப்பாளர் எடுக்கவே மாட்டார், வேணாம் போதும் தான் ஒதுங்குவார்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.